ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தீபாவளி பண்டிகையை பற்றி இஸ்லாமியர்களுடைய நிலைப்பாடும் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுடைய கவனத்திற்கும். முதல்ல அன்பானவர்களே, தீபாவளி என்பது நமது தொப்புள் கொடி சொந்தங்களான இந்து மத சகோதரர்களுடைய மகிழ்ச்சியான பண்டிகையாகும் என்பதை நாம் நன்றாகவே புரிந்து வைத்துள்ளோம். ஆகவே நாமும் அவர்களின் மகிழ்ச்சியை மதிப்பதும் அவர்களுடன் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். இதையே இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஒவ்வொரு நம்பிக்கையும் தெளிவாக விளக்கியுள்ளது. அதாவது ஒரே இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்கு உரியவன் என்று நாங்கள் நம்புகிறோம். அவனை தவிர வேறு யாருக்கும் வணக்கம் செலுத்தக்கூடாது என்பது எங்கள் முக்கிய கொள்கையாகும். தீபாவளி பண்டிகை தீப ஒளி, நன்மை, மகிழ்ச்சி போன்ற பல நல்ல உணர்வுகளை கொண்டிருக்கலாம். இருந்த பொழுதிலும் அதன் அடிப்படையிலே இறைவன் உருவம் எடுத்தான் அல்லது தெய்வங்கள் போரிட்டன போன்ற நம்பிக்கைகள் அதில் உள்ளன. இது தொப்புள் கொடி சொந்தங்களை நிராகரிப்பதோ, வெறுத்து ஒதுக்குவதோ, மறுப்பதோ அல்ல, மாறாக எங்கள் இஸ்லாமிய மார்க்க நம்பிக்கையை காக்கும் ஒரு மரியாதையான வரம்புதானே தவிர வேறொன்றும் இல்லை. எனவே எங்கள் ஒரே இறைவனுக்கான நம்பிக்கைக்கு முரணானவை தீபாவளி என்பதால் முஸ்லிம்களாகிய நாங்கள் அதை இஸ்லாமிய மார்க்க ரீதியாக கொண்டாட முடியாது. ஏனெனில் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது, லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்களுக்கு உங்கள் மார்க்கம், எங்களுக்கு எங்களுடைய மார்க்கம். அல் குர்ஆனின் 109வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனம். அதாவது ஒவ்வொருவருக்கும் தங்களது நம்பிக்கையை பின்பற்ற உரிமை உண்டு. எனவே நாங்கள் எங்கள் நம்பிக்கையில் தெளிவாக இருப்பதோடு மற்றவர்களிடமும் மரியாதையுடனும் நல் இணக்கத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும் என இஸ்லாம் இயம்புகிறது. அதனால் தான் தீபாவளி காலத்தில் கூட எல்லா மக்களும் நலனையும் அமைதியையும் இறைவனிடத்தில் நாங்கள் வேண்டுகிறோம். ஆனால் மத நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாது இருப்பது எங்கள் நம்பிக்கைக்கான ஒரு அடையாளமாகும். இது எங்கள் நம்பிக்கையை பாதுகாப்பதோடு அன்பும் மரியாதையும் இணைந்து நிலைத்து இருக்க செய்கிறது. இதை விளங்கி புரிந்து நடக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் இறைவன் ஆக்குவானாக.